Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
சட்டப்பேரவையில யார் அந்த சார்னு அதிமுக ஏற்கனவே பேட்ச் எல்லாம் அணிஞ்சிட்டு வந்த மாதிரி இன்னைக்கு antha thiyagi yaar அப்படின்னு ஒரு பேட்ச் எல்லாம் அணிஞ்சிட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
இது ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா நீங்க சட்டப்பேரவை மாறி இருக்குதா?
நிச்சயமாங்க. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா நீங்க வந்து இல்லை என்றால் நீங்க வந்து தலைவரே இல்லை என்று ஆகிவிட்டது. இப்ப அண்ணாமலையினுடைய குரோத் என்ன? இப்ப அண்ணாமலையை தவிர யாரும் பாஜகவுக்கு இந்த அளவுக்கு வந்து டிராக்ஷனை தமிழகத்துல கொண்டு வரவில்லை என்று சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு பொய். ஆஹ் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நின்று டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தாமரை மலர்ந்தே திரு மலர்ந்தே திருன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ பன்னெண்டாயிரம் கிராமங்களையும் போய் நின்றுருக்காங்க. போய் நின்று பேசி அவங்கள வந்து நாம வந்து மீமா மாத்திட்டோம். அப்போ அப்போ மீமெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அவர் அவங்களுக்கு ஒரு ஜோக்கா மாறுறாங்க. அவங்களுக்கு ஒரு சோசியல் மீடியா டீம் இருந்து அவங்க இதே மாதிரி செய்திருந்தாங்கன்னா பாஜக என்னை பொறுத்தளவு வந்து இன்னும் எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கும். அப்போ அண்ணாமலைக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இதுல இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு ஒரு very strong vibrant social media team இருக்கிறது. அந்த டீம் தான் இப்போ ஒரு வாரமாக இந்த அளவுக்கு வந்து பெரிய விஷயங்களை வந்து, அதாவது அவருக்கு கேம்பெயின் மாதிரி எடுத்துட்டு போறாங்க. அதாவது மத்தியிலிருந்து அவரை மாற்றுறது என்று முடிவாயிற்று என்று நமக்கு அனைவருக்கும் தெரிந்த விஷயமா இருக்கிறது. அவரே சொல்லிட்டார் நான் வந்து போட்டியில் இல்லைன்ட்டு. அதன் பிறகு வந்து எந்த அளவுக்கு கேம்பெயின் பண்றான்னு பாருங்க. அப்ப அதை அப்படியே எடுத்து அதிமுக விஷய இஷ்யூக்கு எடுத்துக்குவாங்க. யார் அந்த சார் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ட்ரெண்டிங் விஷயமா மாறிது. இதுதான் இந்த ஒரு ஒரு ஜனநாயகத்தினுடைய அவலம்னு பாத்தீங்கன்னா, ஒரு முப்பது செகண்டுக்குள்ளால உங்களுக்கு ஒரு கருத்து வந்து ஜனநாயகத்தை பத்தி சொல்ல முடியவில்லை என்றால், தமிழகத்தினுடைய தமிழை பற்றி தமிழ் மக்களை பற்றி சொல்ல முடியவில்லை என்றால் சொல்ல வேண்டாம்னு சொல்றாங்க. என்ன ஜன ஜெனரேஷன் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க நீங்க.
அப்ப இது வந்து ஏதாவது அரசியல் களத்துல ஒரு வாக்கு வங்கியா மாறுறதுக்கு ஏதாவது பயனளிக்குமா? இல்ல அது அது ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் ஒரு பேசு பொருளா இருந்துட்டு அப்படியே கடந்து போறதுக்கான ஒரு விஷயமா இருக்குமா? இல்ல கட்சிக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்குமா? அது
இல்ல, தமிழகத்தை பொறுத்தவரை கமிட்டட் ஓட்டர்ஸ் வந்து கம்மி தானுங்க. இப்போ வந்து இப்ப கேரளால வந்து கமிட்டட் ஓட்டர்ஸ் அதிகமா இருப்பார்கள். அதாவது முஸ்லீம் லீக் அதுதான் ஃபர்ஸ்ட் கமிட்டட் ஓட் பேஸ். அதே மாதிரி மைனாரிட்டிஸ், இது ரெண்டுமே வந்து, அதாவது கிறிஸ்டின்ஸ் நான் சொல்றேன், இது ரெண்டுமே வந்து கமிட்டட் ஓட் பேஸா இருக்கிறது. அந்த ஓட் பேஸ் எடுத்து பார்க்கும்போது அது ஏறத்தாழ ஒரு நாற்பது சதவீதம் வந்து கமிட்டட் ஓட் பேஸா இருக்கு. அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் சதவீதம் வந்து கம்யூனிஸ்ட் இருக்காங்க. அப்ப இது எல்லாமே கமிட்டட் ஓட் பேஸா தான் இருக்குது. காங்கிரசினுடைய ஓட்டு தான் அங்கங்க சலசலப்பு வரும். இப்போ வந்து சிலர் வந்து அவங்களுக்கு பாஜக போய் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை கமிட்டட் ஓட் பேஸ் என்பது ரொம்ப கம்மியா இருக்கிறது. அதாவது திமுகவுக்கு ஒரு இருபது சதவீதம் give or take five six percent, அதே மாதிரி அதிமுகவுக்கு twenty eight percent plus take give or take five or six percent. இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து ஒரு தேர்தலினுடைய வெற்றி தோல்வியை கணிக்கிறது இதுதான். அதாவது ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான் ஏறத்தாழ, அதாவது ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் கமிட்டட் ஓட்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. பாக்கி ஃபிஃப்டி வந்து அன்கமிட்டட் ஓட்டர்ஸ். அவர்களும் சோசியல் மீடியாவை பாக்குறாங்க. அது வந்து வயதானவர்களும் சரி, வயதானவர்கள்னா நான் சொல்றது வந்து ஒரு நாற்பது வயசுல இருந்து ஒரு எழுபது வயசுக்குள்ளால் இருக்கின்ற ஒரு ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஜென்ரேஷன் தாராளமாக சோசியல் மீடியாவை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஒரு காரியம் நிச்சயமாக சோசியல் மீடியா செய்ய முடியும் என்று நான் கருதுகிறேன். அதாவது அவர்கள் வந்து மேலோட்டமாக அரசியலை பார்த்து இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நீங்க ஒரு விஷயம் நீங்க பார்த்துட்டாங்க கொஞ்சம் இப்போ இன்ஸ்டால வந்து நின்னுட்டீங்கன்னா அதே விஷயம் தான் மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கு. உங்க ஃபீட்ல வந்து அது அதிகமாக வரும். அப்ப இந்த நெகட்டிவிட்டி, ஒரு அரசாங்கத்தை பத்தின நெகட்டிவிட்டி, அந்த ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு தேர்ட்டி செகண்ட் வீடியோ பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோ வரும்போது ஏறத்தாழ அதை ஒட்டிய ஒரு விஷயமாகத்தான் வரும். அப்ப இதுல ம- மனங்களை மாற்றக்கூடிய அந்த ஒரு திறன், அந்த ஒரு டெஃபினட் இன்ஃபுளுன்ஸ் வந்து சோசியல் மீடியாவுக்கு இருக்கிறது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் நான் பார்க்கிறேன்.
பிரதமர் பாம்பன் பாலம் திறப்புக்கு வந்திருந்தாரு. முதலமைச்சர் அதுக்கு முத நாளே உதகையில ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்.
ஆமா,
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தமிழக மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதை பத்தி பேசல. தமிழில் யாரும் கையெழுத்து போடல, தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய கடிதங்கள்ல நான் பாக்குறேன்றாரு. அப்ப மும்மொழி கொள்கைக்கு ஒரு பதில சொல்லியிருக்கிறாரா? அது போக இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி கிடைத்ததோ அதை விட பல மடங்கு அதிகமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனா இங்க நிதி கொடுக்கலன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்கவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு இருக்கிறாரு. இதுக்கு சோசியல் மீடியாவில ஒரு பெரிய கமெண்ட் எல்லாம் வருது. ஒரு பொதுவானவர் பிரதமர், அவர் வந்து ஒரு அழுது கொண்டு வந்து அழுதுகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா. இல்ல அது வந்து முன்னாபாய் எம்பிபிஎஸ் ஒரு படம் வந்து இல்லையா, அதுக்கு அதுதான் இவர் நம்முடைய கமலஹாசன் நடித்து ஒரு தமிழ்ல ஒரு அந்த டாக்டரோடைய படம், தமிழ்ல எனக்கு பேர் எனக்கு குறிப்பாக ஞாபகம் இல்லை.
வசூல்ராஜ் எம்பிபிஎஸ்.
ஆஹ் அதான் அதான் ஆஹ் ஆஹ் அப்போ இந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏ சாலா ரோர, அதாவது அழுதுன்னு இருக்கான். அது வந்து ரொம்ப கொலோக்கியலா பேசுகின்ற ஏறத்தாழ பாம்பேயை சார்ந்த ஒரு பேச்சாகத்தான் இருக்கிறது. அது ஒரு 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 போக்குல ஃப்ளோல அப்படியே சொல்லிவிட்டார். என்னை பொறுத்தவரை வந்து ஒரு பிரதமர் அப்படி பேசக்கூடாது. நிச்சயமாக அது வந்து வருத்தத்துக்குரிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படி இருந்தாலும் இது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்றது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அதாவது அந்த பாஷையில ஹிந்தியில வந்து ரோரஹாயன்னு சொல்றது வந்து ஒரு அது லிட்டரலா டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அலட்சியப்படுத்துறாரு, இவங்க வந்து ஏதோ தேவையில்லாமல் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு ஒரு மீனிங்ல பார்த்தா அது ஒரு பக்கம். ரெண்டாவதாக இந்த இது பெரிய போங்குங்க, காசு நிறைய கொடுத்தேன் காசு நிறைய கொடுத்தேன்னு சொல்றது இவ்வளவுதானுங்க. இப்போ பொதுவான ஒரு விஷயமாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஒரு காலகட்டமாகும் யூபிஐனுடைய காலகட்டம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான காலகட்டம் இன்னொரு பீரியடாகவும் எடுத்துக்கொண்டு இதுல தமிழகம் வந்து ஒரு ரூபாய் வந்து மத்தியிற்கு கொடுத்து விட்டால் தமிழகத்துக்கு எவ்வளவு காசு வருது இது மட்டும் பார்த்தா போதும். இந்த நம்பர் பார்த்தா போதுங்கிறார். நீங்க சும்மா வந்து ஒரு இன்ஃபிளேஷனையும் சேர்த்து கொண்டு நேச்சுரல் இன்க்ரீஸையும் எடுத்துக்கொண்டு நாங்க வந்து ஐம்பத்தி ஓராயிரம் மூணாயிரம் கோடி கொடுத்துருக்கோம், ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கொடுத்துருக்கோம்னு சொல்றது வந்து இயர் ஆன் இயரே வருங்க. இயர் ஆன் இயரே six percent seven percent hike வரும். அதன் பிறகு நீங்க அது மேல வந்து நீங்க வந்து நேச்சுரல் இது ஹைக் போட்டீங்கன்னா தாராளமாக வரும். இது ஒரு விதமாக நான் பார்க்கிறேன். இது this is one method நான் சொல்றேன். அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மட்டும் ஒரு ரூபாய் வந்து நாம வரி செலுத்தும் போது நமக்கு எவ்வளவு காசு திருப்பி வருது, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான காலகட்டத்துக்கு வந்து நாம் கொடுக்கும்போது எவ்வளவு திரும்பி வருது, இருபத்தொன்பது பைசா. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. இது தாராளமாக நீங்க வந்து கம்பேர் பண்ணலாம். நான் இதுக்கு நான் ஒரு முன்முடிவோட இதை வந்து அப்ரோச் பண்ணலாம். அதனால நான் வந்து இதுக்கான பதிலும் நான் சொல்லவில்லை. இது ஒரு அப்ரோச்னு மட்டும் தான் நான் சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ஃபைனான்சியல் இயர்ல என்ன நமக்கு வந்து ஒதுக்கீடுகள் செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். ரயில்வே துறையே எடுத்துக்கலாம். ஆறாயிரத்தி சொச்சம் கோடி தான் தமிழகத்தினுடைய ஒதுக்கீடாக இருக்கிறது. ஒரு இதை நீங்க வந்து யூபி எடுத்து பாருங்க. யூபிக்கு வந்து ஏறத்தாழ இருபத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கீடு வந்திருக்கிறது. பீகாருக்கு தான் கம்மியான ஒதுக்கீடு, பதினொன்னோ பன்னெண்டோ பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் கோடி அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. எம்பி மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா தான் ரெண்டாவது அதிகமான ஒதுக்கீடு, ஏறத்தாழ பத்தொன்பதாயிரம் கோடி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாநில, அதாவது பாஜக ஆளுகின்ற மாநிலங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அப்படியே ஏதோ அவங்கெல்லாம் வந்து மத்திக்கு வேண்டியவர்கள் என்ற அளவில் வந்து எடுத்து வாரி வழங்கி இருக்கிறார்கள் காசை. அதே நேரத்துல தமிழகத்துக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி நான் வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பல ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா. நான் ஏறத்தாழ நேற்று ஒரு கணக்கு போட்டு கொண்டிருந்தேன். அதுல வந்து நான் பார்க்கும்போது ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவர்கள் என்ன பண்ணியிருக்கான்னு பாத்தீங்கன்னா இருக்கிற ஒன்னோ வந்து இந்த அலோகேஷன் வந்து குறைத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் அலோ அலோகேஷன் வந்து கம்மி பண்ணது மட்டும் கிடையாதுங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து வச்சிருக்காங்க. அதாவது கிலோமீட்டர் ரயில்வே லைன் போடுறதுக்குங்க, எலக்ட்ரிபிகேஷன் போட்டு ஒரு ரயில்வே லைன் போடுறதுக்கு வந்து ஏறத்தாழ பதினஞ்சுல இருந்து பதினெட்டு கோடி ஆகுங்க ஒரு கிலோமீட்டர் லைன் லைன் போடுறதுக்கு. அந்த ஒரு கிலோமீட்டர் லைன் நீங்க போய் போய் ஒரு முப்பது கிலோமீட்டர் இல்லைன்னா நாற்பது கிலோமீட்டர் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் போடுறீங்கன்னா அதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து கொடுத்து வைக்கிறதுல அர்த்தம் என்ன? மூணு ப்ராஜெக்ட் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்காங்க. அதாவது இன்டரிம் பட்ஜெட் பட்ஜெட் இருக்கு இல்லையா, அதாவது தேர்தலுக்கு முன்னே வந்த பட்ஜெட்டில் வந்து செகண்ட் மணிக்கு அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால நடந்த பட்ஜெட், பிப்ரவரியில் வந்த பட்ஜெட். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வந்த அந்த பட்ஜெட் இருக்கு இல்லையா, அந்த பட்ஜெட்ல வந்து கம்ப்ளீட் ஸ்லாஷ் பண்ணியிருக்காங்க. ஆயிரம் நான் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராக் வந்து தமிழ்நாட்டுல போட போறேன்னு சொல்லிட்டு இன்க்ளூடிங் டபுளிங், அதாவது ஒரு ட்ராக் ஏற்கனவே இருக்கு, அதுக்கு அருகில் இன்னொரு ட்ராக் கட்டுறாங்க. அதுவும் வந்து இவர்கள் என்ன சொன்னாங்க, புது ட்ராக்னு சொல்லிட்டு புது ஒரு கணக்கு காமிக்கிறாங்க. எப்படி நேஷனல் ஹைவே எடுத்தீங்கன்னா ஒரு முன்னாடி வந்து ஃபோர் லைன் இருந்ததுன்னா, நாலு லேன் இருந்ததுன்னா அது ஒரு கிலோமீட்டர் போச்சுன்னா ஒரு கிலோமீட்டராக தான் நம்ம கணக்கு எடுப்போம். இப்போ அது ஒரு கிலோமீட்டர் என்பது ஃபோர் லைன்னா நாலு கிலோமீட்டராக கணக்கு எடுக்கிறார்கள், சிக்ஸ் லைன் என்றால் ஆறு கிலோமீட்டர் என்று கணக்கு காமிக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு லேனும் ஒவ்வொரு கிலோமீட்டர் ஆமா அப்படி கணக்கு காமிக்கிறாங்க. அப்போ தமிழகத்தை பொறுத்தவரை வந்த இந்த ஆறாயிரம் கோடி என்பது ஒரு துச்ச காசாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அது பல ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நிச்சயமாக உதகாத ஒரு இது இடத்துல தான் பார்த்து கொண்டு வர இருக்கிறது. எல்லா ப்ராஜெக்ட்டுமே காசு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா ப்ராஜெக்ட்டுமே காசு கம்மி பண்ண இந்த அரசாங்கம் எதுக்கு ஒரு இந்த இந்த அளவுக்கு ஒரு புதிய ஒரு பிரிட்ஜை கட்டிட்டு இவ்வளோ காசு வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அது அதாவது ஒரு புது பிரிட்ஜுக்கு அதுதான் முக்கியமா தமிழ்நாட்டுக்கு, இல்ல தமிழ்நாட்டுக்கு வேற ப்ராஜெக்ட் முக்கியமான்னு பார்த்தா என்னை பொறுத்தவரை இவங்க வந்து ஹிந்துத்துவவாதிகள் இல்லையா? அப்ப கோயிலை சார்ந்த விஷயங்கள், குளத்தை சார்ந்த விஷயங்கள் சூப்பரா பண்ணுவாங்க. சபரிமலைக்கு ஏன் ஒரு லைன் போடல? தமிழகத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சிறு வயசுல இருந்தங்க, நான் ஸ்கூல்ல இருந்த காலத்துல இருந்து நான் இது வந்து கேட்டுட்டு இருக்கேன், சபரிமலைக்கு லைன் போடுவாங்க, லைன் போடுவாங்க, லைன் போடுவாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து ஏமாத்திட்டே போயிடுச்சு. ஓகே, அவங்க வந்து அயோக்கியர்கள் ஏமாத்தி போயிட்டாங்க. நீ உங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்கறேன், நீங்க தான் ஹிந்துத்துவ அரசாங்கமாச்சே, சபரிமலைக்கு போறவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா போகணும்னு நினைக்கிறவங்க தான் நீங்க. ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் வந்து ஒவ்வொரு சீசன்லயும் வந்து தமிழ்நாட்டுல இருந்து போறாங்க. அதே மாதிரி அதை விட ஜாஸ்தியா வந்து ஆந்திரால இருந்து வர்றாங்க, கர்நாடகால இருந்து வர்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து நார்த் இந்தியாவில இருந்து எல்லாம் வர்றாங்க. இந்த அளவுக்கு ஆள் ஆட்கள் வருகின்ற ஒரு இடம், அந்த அளவுக்கு பொல்யூஷன் இருக்கின்ற ஒரு இடம், அந்த பொல்யூஷனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஒரு லைன் அங்க போடுறதுக்கு என்ன டிபிஆர்ல எப்ப முடிஞ்சு வச்சுங்க. நான் சின்ன சின்ன பையனா இருக்கும்போது டிபிஆர் முடிச்சிட்டாங்க. அப்போ ஒண்ணுமே சவுத்துக்காக, கேரளாவுக்காக, அதே மாதிரி தமிழகத்துக்காக ஒரு ப்ராஜெக்டும் கொடுக்க மாட்டேன் என்று கக்காணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அழகிறது யாருன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. கொடுக்க மாட்டேன் என்று ஒருத்தர் வந்து அடம்பிடிக்கிறார், கொடுங்க என்று இன்னொருத்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது இதுதான் நான் பார்க்கின்ற ஒரு அரசியலாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த அரசாங்கமானாலும் சரி, அதிமுக ஆனாலும் சொல்றது உண்மைதான். அதாவது நீட்டு விலக்குக்காக ஒரு மசோதா நிறைவேற்றிவிட்டு ரெசல்யூஷன் போட்டு முடியவே முடியாது என்று சொன்ன அதிமுக ஆனாலும் சரி, திமுக ஆனாலும் சரி, அதை வந்து இவங்க வந்து செவி சாய்க்க மாட்டாங்களாமா, ஆஹ் பிரசிடென்ட் கூட அதை வந்து நிராகரிச்சிருவாங்களாமா. ஆனா தமிழகம் வந்து இன்னும் அந்த ஒன்றியத்தில் இருக்கும். இதே ஒன்றியம் தான் அவர்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும். எஜுகேஷன் வந்து இன்னைக்கு கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற எஜுகேஷன்ல நீட்டு வந்து மத்திய அரசாங்கம் வந்து வலுக்கட்டாயமாக கொண்டு வருமாமா, என்இபி வந்து வலுக்கட்டாயமாக கொண்டு வருமாமா. அதுக்கு அது நாம் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நமக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்க மாட்டாங்களாமா. நீ என்இபியில வெரி சிம்பிளுங்க, எல்லா காலத்திலையும் வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசியை மத்திய மத்திய அரசினோட, அது காங்கிரஸ் ஆனாலும் சரி, கம்யூனிஸ்ட் ஆனாலும் இல்லை, இவங்க கம்யூனிஸ்ட் ஒரு காலத்துல வந்து அவர்களுக்கு வந்து ஆதிக்கம் இருந்து, ஆனா அவர்கள் வந்து அரசாங்கம் ஃபார்ம் பண்ணவில்லை. காங்கிரஸ் ஆனாலும் சரி, ஜனதா ஆனாலும் சரி, இல்ல பாஜக அரசாங்கம் ஆனாலும் சரி, இதுவரைக்கும் இந்த இருக்கின்ற அரசாங்கங்கள் வந்து இந்த ஒரு பேரை சொல்லி நிச்சயமாக நம்மகிட்ட வந்து பணம் கொடுக்க மாட்டோம், அதாவது சென்ட்ரல் அலோகேஷன் கொடுக்க மாட்டோம் என்று கூறுறது கிடையாது. இந்த முறை தான் கூறுறாங்க. இந்த முறை வந்து நீங்க த்ரீ லாங்குவேஜ் பாலிசி கடைபிடிக்கவில்லை என்றால் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு கூறுறாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு மாநிலம் சொல்லுது வேண்டாங்க, எங்களுக்கு வந்து இது சூப்பரா போயிட்டு இருக்கு, வேற மாநிலங்களுக்கு நீங்க சொல்லுங்க, நாங்க வேற மாநிலங்களை பத்தி எதுவும் பேசல. We are not raising the voice for other uh, states. எங்க ஸ்டேட்டுக்கு நீங்க பண்ணாதீங்கன்னு மட்டும் தானே கேட்கிறோம். எங்களுக்கு வந்து அறிஞர் அண்ணா சொன்ன அந்த வழி இருக்கிறது. We will Use the same door to communicate to both the world and to இந்தியான்னு சொல்றது. ஆங்கிலத்தை யூஸ் பண்றோம், தமிழ் தாய்மொழி, இந்த ரெண்டு மொழி தானே எங்களுக்கு வேணும். இதை தாண்டி யாராச்சும் கத்துக்கிறாங்கன்னா தாராளமா கத்துக்கிட்டு, யாரு வேண்டாம்னு சொல்றாங்க. நானும் தமிழ்நாடுல தான் படிச்சேன், நானும் கத்துக்கிட்டேன். நான் ஹிந்தி எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு லாங்குவேஜா தான் இருக்கு. நான் ஸ்கூல்ல கத்துக்கிட்ட விஷயமா தான் இருக்கிறது. இன்னைக்கு அஞ்சு லட்சம் பசங்க வந்து ஹிந்தி படிச்சு கொண்டு இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுல. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப எல்லா இடத்துலயும் எடுத்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் நசுக்க முடியுமோ நெருக்க முடியுமோ எதிர்கட்சி மா இருக்கின்ற மாநிலங்கள் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் சொல்லும்போது, ஒரு முதலாம் ஆண்டு பொருளாதாரம் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் நிதி வந்து ஏறிக்கிட்டு தான் போகும். இந்த கால்குலேஷன் கூட தெரியாம இப்படி பேசுறதுன்றது வந்து சரியில்லை அப்படின்றார்.
ஆமா
இப்ப பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது ஒப்பீடும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சுங்க கட்டணம் பத்தாண்டுகள் எவ்வளவு ஏறி இருக்குது, பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவு ஏறி இருக்குது அப்படின்லாம் இதை வைத்து எல்லா பொருட்களுடைய விலையும் ஏறுகிறது அப்படின்றத ஒரு கணக்கு பார்க்கும்போது இந்த நிதி பத்தாண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்ததை விட அதிகம் அப்படின்ற அந்த கம்பேரிசன் ஒப்பீடு என்பது எப்படி இருக்கும், பிரதமர் பேசுனது சரியா அப்படின்ற ஒரு கருத்தை தான் ப சிதம்பரம் எழுப்புகிறார்.
ஆமா.
நீங்க பேசிட்டு இருந்த விஷயங்களும் அதுதான் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப இதுல நீங்க குறிப்பிடும் போது சபரிமலைக்கு ஏன் ரயில்வே ட்ராக் போடல அப்படின்னீங்க, அதுல தென் மாநிலங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. முதலமைச்சர் பேசும்போது தமிழகத்திலிருந்து பாஜகவுக்கு வாக்கு கிடைக்காதனால் வஞ்சிக்கிறது பாஜக அரசு அப்படின்றாரு. அந்த கோணத்தில் தான் கேரளாவிலையும் பாஜகவுக்கு வாக்கு இல்லை, தமிழகத்திலையும் பாஜகவுக்கு வாக்கு இல்லை, அதனாலதான் இப்படி ஒரு நிலைப்பாட்டை பாஜக எடுக்குதா?
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. இது வந்து மிக எளிதில் வந்து மக்களிடையே சேரக்கூடிய விஷயம். அதாவது பத்து வருஷத்துல வந்து இவ்வளவு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நாற்பதாயிரம் கோடி ஏதோ முப்பதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நாங்க அதுக்கு டபுளா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது மிக எளிதாக மக்களிடம் சென்று அடைகின்ற விஷயம். ஆனால் மக்கள் வந்து இந்த கோடி கணக்கில் இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் பிரமித்து போயிடுவார்கள். அவர்கள் வந்து அதை வந்து டீப்பா ஸ்டடி பண்ண மாட்டாங்க. இப்ப என்ன ரெண்டாயிரத்தி நாலுல வித்த அந்த விலைக்கு தான் பால் இப்ப விற்கிறாங்களா? ரெண்டாயிரத்தி நாலுல வித்த அந்த விலைக்கு தான் இன்னைக்கு வந்து பெட்ரோல் விற்கிறாங்களா? அப்போ அந்த வித்தியாசம் வந்து மக்களிடையே ஒரு டிசர்னிங் பாப்புலேஷன் தான் அது வந்து அதை வந்து உள்வாங்க முடியும். இது மிக எளிதாக ஒரு கேம்பெயினாக ஒரு பிரதமருக்கானாலும் சரி பாஜகவானாலும் எடுத்து செல்லலாம். அதுல சொல்றது தவறு இல்லைங்கிற என்ன, நீங்க பாஜகவோட ஒவ்வொரு கேம்பெயின் பாருங்க, அந்த கேம்பெயின் எல்லாமே வந்து மக்களுக்கு மிக எளிதாக புரிகின்ற விஷயங்களை மட்டும்தான் அவர்கள் வந்து பேசுவார்கள். அழறாங்கிறது சொல்றது போது மக்களுக்கு எளிதாக புரியுது இல்லையா? காசெல்லாம் கொடுக்குறோம் இருந்தாலும் அழுது கொண்டிருக்கிறார்கள், எளிதாக புரியுது இல்லையா? போன பத்து வருஷம் எடுத்து பாருங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற பத்து வருஷம் எடுத்து பாருங்க, நீங்க கம்பேர் பண்ணுங்க, மக்களையே எடுத்து பாருங்கள், உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லும்போது அது மிக எளிதாக புரியும். அவங்க கன்வின்சிங்கா பேசுறாங்க. அப்போ என்னை பொறுத்தளவுல வந்து அவர்களுடைய அந்த கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷனுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. அவர்களுடைய கோர் பிரின்சிபல்ஸ் அவங்க ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அது மும்மொழி கொள்கையானாலும் சரி, இந்த டீலிமிட்டேஷன்ல ஹிந்தி ஸ்டேட்ஸை வந்து அதிகமாக சீட் கொடுக்குற அந்த விஷயமானாலும் சரி, இல்ல இன்றைக்கு இருக்கின்ற அந்த இஸ்லாமியர்களை வந்து எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து அவர்களை வந்து ஐசோலேட் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களான விஷயம். இதெல்லாம் கோர் பிரின்சிபிள்ஸ். அந்த கோர் பிரின்சிபிள்ஸை விட்டு ஒரு நாளும் அவங்க வெளியே வர மாட்டாங்க. அப்ப அந்த கோர் பிரின்சிபிள்ஸை அவங்களுக்கு வந்து ரொம்ப எளிதாக நன்றாக அவர்கள் வந்து கம்யூனிகேட் பண்ண முடிகிறது. இப்போ ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி இப்ப பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி என்ன சொல்றாங்க? அனைத்து மதங்களுக்கும் ஒரே ஒரு ரூல் தான் இருக்க வேண்டும். லாஜிக் எவ்வளவு சூப்பரா இருக்கு, ஆனா அது ஹிந்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா, ஹிந்து மக்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா? அந்த கேள்வி இருக்குது இல்லையா? இல்ல இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இப்ப முத்தலாக் சட்டம் எவ்வளவு எளிதாக கூறக்கூடிய விஷயம். என்னங்க நாலு கட்டிட்டு இருக்காங்க, ஆனா மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறா, அதை பண்ண மாட்டேங்கிறா, இது பண்ண மாட்டேங்கிறா, டிவோர்ஸ் பண்ணிட்டு அவன் பாட்டுல போயிடுறான். அதனால விளைவு என்ன ஆகுது? மிக தெளிவாக மிக எளிதாக வந்து மக்களை சேர்ந்து அடைகின்ற விஷயம். ஆனா இதுல எங்க ப்ராப்ளம் வருது? நீங்க உள்ள போய் ஸ்டடி பண்ணாதான் அதுல வந்து அதுல என்ன பிரச்சனைன்னு தெரியும். இப்போ முத்தலாக் சட்டம் வந்துருச்சு. இப்போ ஒரு எளிதாக ஒரு இஸ்லாமிய ஆண் வந்து ஒரு பெண்ணை விட்டு சென்று விட்டால், அதாவது முத்தலாக் கொடுத்து சென்று விட்டால் அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து சட்டம் சட்டம் பாயிருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. அவரை வந்து எப்படி ஜெயில போட்டுறாங்க. அதனால இப்ப என்ன நடக்குது? ஹைதராபாத்ல பாருங்க, ஒரே ஒரு டவுன் சொல்றேன், நம்ம ஊருக்கு அருகில் இருக்குன்னு சொல்றோம், முஸ்லீம் ஏறத்தாழ ஒரு நாற்பது சதவீதம் இருக்கின்ற ஒரு டவுனா இருக்குது. அந்த ஒரு சிட்டியில போய் பாருங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு மிக தெளிவாக தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், பத்திரிகையில வந்து செய்திமா இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது வாக்குல வந்து வந்த அதன் பிறகு வந்திருக்கிறது, ஆர்டிகல்ஸ் நிறைய வந்திருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தலாக் கொடுக்காம போயிடுறாங்க. தலாக் கொடுத்தா தானே நீ பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவேன், தலாக் கொடுக்காம போனா என்ன பண்ணுவேன்? அப்போ இந்த சட்டம் என்பது என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்களுக்கு ஒரு விடுதலையே கிடைக்காத ஒரு நிலைக்கு வந்து அந்த பெண்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. சட்டம் எதுக்கு கொண்டு வந்தீங்க? பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்ல கொண்டு வந்தீர்கள். இப்ப என்ன அந்த சட்டத்தினால என்ன ஆச்சு? பெண்கள் வந்து அதை விட சித்திரவதைப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள். ஏன்னால் தலாக் வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது. அவர்கள் வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறது. ஒரு ஒரு கல்யாணத்தில் இருக்கும்போது your part of a மேரேஜுங்கும் போது அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனையில் தான் சென்று முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மிக எளிதாக கம்யூனிகேட் பண்ண முடியிற விஷயங்கள். அதே நேரத்துல வந்து ஒரு கம்யூனிட்டியை வந்து டெமனைஸ் பண்ணுகின்ற விஷயங்கள், ஆஹ் ரெண்டாவதாக எதிர்கட்சிகளை வந்து மிக மோசமான ஒரு சுச்சுவேஷனில் இல்லை என்றால் ஒரு பிக்சராக காமிக்கின்ற ஒரு விஷயங்களாகத்தான் இவர்களுடைய அந்த கம்யூனிகேஷன் ஸ்ட்ராட்டஜி இருக்கிறது. மிக மிக எளிதாக போய் சேர்றதுனால அதை சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள் இவர்கள்.
இப்ப பிரதமர் வந்துட்டு போனது இந்த பேச்சு, இதற்கும் அமைச்சர் கே என் நேரு சகோதரர் அவர் மகன் வீடு ரைடுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அது அரசியலா பார்க்கணுமா இல்ல அது ஒரு ரைடு அப்படின்னு தான் பார்க்கணுமா?
இல்ல, டைமிங் மட்டும்தான் எனக்கு என்னை பொறுத்தவரை அது பிரச்சனையா இருக்கிறது. ஆஹ் இப்ப என்னை பொறுத்தவரை பாருங்க, நீங்க வந்து யாரை வேணா ரைட் பண்ணுங்க, அது ஒன்றும் எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. யாரை ரைட் பண்றீங்க, யாரை ரைட் பண்ணல, இதெல்லாம் வந்து ஒரு விஷயமாக நான் பார்க்கல. ஆனால் அதுல என்ன விஷயம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நூத்தி இருபத்தி ரெண்டு ரைடோ ஏதோ போயிருக்கு. இடி இதுவரை அரசியல்வாதிகளை பொறுத்தவரை போயிருக்கு. இதுல வந்து நூத்தாறு பேர் வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்கள். இது எப்படிங்க நியாயமா இருக்க முடியும்? என்ன நியாயம் இருக்குது? என்ன விஷயம் இருக்குன்னு கேட்கிறேன். அப்ப என்ன அயோக்கியர்கள் எல்லாமே வந்து எதிர்கட்சிகள் தான் இருக்காங்க. இது எல்லாமே அயோக்கியர்கள்னு வச்சுக்கலாம். அயோக்கியர்கள் எதிர்கட்சிகள் மட்டும்தான் இருக்கிறாங்களா? அப்போ ஒவ்வொரு கேஸா நம்ம எடுத்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது இது எல்லாமே வந்து நீங்க வந்து பிஜேபியில் போய் சேர்ந்துட்டீங்கன்னா அப்புறம் வந்து ரேகெல்லாம் ஒன்றும் இருக்காது. இப்ப நாளைக்கு நீ kn nehru போய் அங்க சேர்ந்தாருன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது என்ற ஒரு நிலையில தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கின்ற இப்போ வந்து எடப்பாடியை பத்தி அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவா வந்துச்சு, கோடநாடு இருந்து ஆரம்பிச்சு. ஏன் கோடநாடு கேஸ் வந்து எடுக்க வேண்டியதானே, சிபிஐ ஏன் எடுக்க மாட்டேங்குது? அதே மாதிரி எட்டு வழிச்சாலையில பெரிய ஊழல் எல்லாம் பேசி கொண்டிருந்தாங்க, அதையும் எடுக்கல. விஜயபாஸ்கர் மேல இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கிறது, கோர்ட்லயே வந்து பல விஷயங்கள் வந்து நடந்தாயிற்று, ஏன் வந்து அதை வந்து துரிதப்படுத்தி அதை விரைவுபடுத்த மாட்டேங்கிறாங்க? அப்போ எதிர்கட்சிகளை பொறுத்தவரை இல்லைங்கள், நீங்க வந்து கூட்டணியில் இருந்து விட்டால் நிச்சயமாக ஒரு பிரச்சனையும் கிடையாது. உலகமகா ஊழல் நடந்தது என்று கூறிக்கொண்டிருக்கிறோம், அதாவது போன ஆட்சியில, அதிமுக ஆட்சியில. அப்ப ஏன் ஒரு வேலுமணி தங்கமணி இன்னும் ஃப்ரீயா இருக்காங்க, ஏன் சிபிஐ ரேட் போடல, ஏன் இடி ரேட் போடல, இந்த கேள்வி வருமா வராதா? அவர்கள் மேல என்ன சட்டம் பாயுது என்று கேட்கணும். இது தமிழகத்தை பொறுத்த விஷயம். சுவேந்து அதிகாரிகள் வந்து ஆரம்பித்துக் கொண்டு ஹிமந்தா பிஸ்வா சர்மா இன்னைக்கு முதல்வராக இருக்கிறார் அசாம்ல, இந்த பக்கம் வந்து பியூஷ் கோயல், ஏக்நாத் ஷிண்டேல இருந்து ஆரம்பித்து எவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள். அத்தனை நபர்கள் மேலே சட்டம் ஏன் பாய்கிறது ஏன் பாய்கிறது என்று நமக்கு மிக தெளிவாக தெரியும். அப்ப இது என்னங்க, இது நாடா இல்லை என்றால் இது ஏதோ உங்க வீட்டை சார்ந்த ஒரு விஷயமா என்று வருது இல்லையா? அப்போ உங்களுடைய கூலிப்படை வந்து எதிர்கட்சியில் இருக்கின்ற எதிர்த்தரப்பில் இருக்கின்ற நபர்களை வந்து என்ன சித்திரவதை வேணும் செய்யும் சொல்லுவீங்கன்னா, அப்ப நீங்க ஒரு பனானா ரிப்பப்ளிக்காக தானே மாறுவீங்க. நீங்க எப்படி ஒரு ஜனநாயகமாக இருக்க முடியும்? நீங்க வந்து ஒரு ஒரு டிக்டேட்டர்ஷிப்ல தானே இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிகிறது. இப்ப ஏறத்தாழ மலேசியா முன்னாடி வந்து ஒரு அவருடைய அந்த மகாதீர் முகமது இருந்த டைம்ல அங்க இருக்கின்ற அன்வர் இப்ராஹிம் என்ற இன்னைக்கு இருக்கின்ற பிரைம் மினிஸ்டர் முடிச்சு ஜெயில போட்டாங்க. என்ன சார்ஜ்னு பாத்தீங்கன்னா சோடோமி. அதாவது சோடோமின்னா அந்த சின்ன பசங்களை வந்து இது பண்ணாரு ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ். அது அந்த சார்ஜ் ஏன் போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் மக்களிடையே வந்து ஒரு அருவருப்பு வரும் என்ற காரணத்துக்காகத்தான் போட்டாங்க. அப்ப நம்ம நடந்ததா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஏனென்றால் ஒரு ஃப்ரீ அண்ட் ஜஸ்டிஸ் சிஸ்டமே அங்க கிடையாது. அப்படி இருக்கிற நிலைமையில வந்து ஏறத்தாழ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் நடந்துட்டு இருக்குது, எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டு இருக்கிறது. இடி வந்து இப்போ டாஸ்மாக்ல அவ்வளவு ரைட் பண்ணாங்க, ஆயிரம் கோடி மேல வந்து மோசடிகள் நடந்திருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. கசியத்தான் விட்டாங்க. யார் ஒரு இடியினோட அதிகாரி வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல யாருக்கும் கொடுக்கவில்லை. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப உஷாரா வந்து போட்டோம். அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு கேட்கறேன். ஒரு சார்ஜ் ஷீட் இது மட்டும் ஃபைல் பண்ணாங்களா? எத்தனை எத்தனை விஷயங்கள், எத்தனை நபர் மேல ரைட் பண்ணியிருக்காங்க, எங்க சார்ஜ் ஷீட் கேட்கறேன். ஒரு சார்ஜ் ஷீட் கூட ஃபைல் பண்ணாம இவர்களாக வந்து ரைட் பண்ணுவார்கள். அதன் பிறகு ஒரு பேரம் பேசுவார்கள். பேரம் பேசிட்டு இப்ப வந்து இடியினுடைய அதிகாரிகளே எவ்வளவு இடத்துல பிடிபடுறாங்க இப்போ வந்து. அப்ப இது எல்லாம் பார்க்கும்போது இது என்ன ஒரு ஆஹ் ஒரு ஜனநாயகமாக எனக்கு தெரியவில்லைங்க. இது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால திமுகவை ரைட் பண்ணாங்க, ஆஹ் ஆட்சியில் இருக்கின்ற திமுக திமுகவை ரைட் பண்ணாங்க, ஆஹ் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்த ஒரு சமயத்திலேயே வந்து ரைட் பண்ணாங்க. அதுதான் உண்மை நிலை. அது பண்ணுவாங்களா? இன்னைக்கு முடியுமா? இன்னைக்கு ஒரு பாஜக தலைவரை வந்து ஒரு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டரோட வீட்டுல போய் நீங்க வந்து ரைட் பண்ண முடியுமா? அது நடந்தது இல்லையா இந்த ஊர்ல?
நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.
நன்றி.